Hi friends, இன்னைக்கு நான் சமாதானம் வேண்டுமா? சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேதவசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா? சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. யோவான் அதிகாரம் 14 வசனம் 27. ஏசப்பா நமக்கு நிரந்தரமான சமாதானத்தை கொடுக்க வல்லவர். ஆனா உலகம் கொடுக்கிற சமாதானம் நிரந்தரமற்றது. சிலர் குடிப்பழக்கத்திலும், சிலர் புகைப்பழக்கத்திலும், சில இச்சைக்குரிய காரியங்களிலும் சமாதானத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா ஏசப்பா மாத்திரமே நமக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவர். என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியை போல இருக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. நதியளவு சமாதானத்தை ஏசப்பா நமக்கு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறாங்க. அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வோமா? அதற்கு நாம் என்ன செய்யலாம் தெரியுமா? வேதவசனத்தில் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம் கர்த்தரிடத்தில் அன்பா இருப்போமா? அவரையே பற்றி கொண்டு அவரை சார்ந்து வாழும்போது ஏசப்பா நிரந்தர சமாதானத்தை நமக்கு கொடுக்க வல்லவர். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் பிறரிடத்திலும் அன்பா இருக்கும்போது, கர்த்தரிடத்தில் அன்பா இருக்கும்போது ஏசப்பா அந்த மெய்யான சமாதானத்தை நமக்கு கொடுப்பாங்க. எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.